Hi friends, welcome to Mantra channel. நம்ம இப்போ இந்த சேனலில் தேவோஷனல் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து kanavu காண்றது தூங்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த தூக்கத்தில் நமக்கு kanavu வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அப்படி veththalai pakku வந்து கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். Kanavu என்பது நமக்கு வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம kanavu மூலம் வந்து உணர்றோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு kanavu வரும். ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு விதமான பலன்களை தான் கொடுக்கும். ஆனால் அந்த கனவுகளுக்கான அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மள பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இந்த கனவுல வெட் நம்மளுடைய கனவுல veththalai pakku வந்தது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். veththalai pakku கனவுல வந்ததுன்னா உங்களுக்கு இறையருள் கிடைக்கப் போவதை வந்து உணர்த்துது. அதாவது கடவுள், பெரியவர்கள் போன்றவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போவதாக வந்து அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்களும் அப்படிங்கிறத இது உணர்த்து உணர்த்தும். veththalai pakku கனவுல வந்தால் நல்ல பலன்களையே தான் தரும். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி எடுக்கலாம் என்றும் அதில் உங்களுக்கு வெற்றியான பலன்களே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த veththalai பாக்கோட ஒரு நல்ல விஷயம். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் குழப்பத்தில் இருக்கும்போது உங்களுக்கு veththalai pakku kanavu வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை செய்யலாம் என்று அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதான் வந்து இந்த kanavu வந்து உங்களுக்கு உணர்த்தும். வெற்றி அடைவதற்கான அறிகுறிகளை தான் கனவுல veththalai pakku வந்தால் உணர்த்தும் அப்படின்னு வந்து முன்னோர்களும் சொல்கிறாங்க. வெற்றிலை வாங்குவது போல் kanavu வந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னா, வெற்றிலை வாங்குவது போல் நமக்கு வந்து kanavu வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை உணர்த்தும். நீங்கள் தற்போது ஏதேனும் பிரச்சனையில் இருந்தாலோ அல்லது யாரோ உங்களுக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருந்தாலோ அது கூடிய விரைவில் நீங்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் அமையப்போகுது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். இனிமேலும் அது இந்த மாதிரி வந்து கனவுகளை வந்தால் மறக்காமல் இதனை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ட்ரீம்ஸ் எல்லாம் வந்த கனவுகள்லாம் வந்தால் இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கனவுகள் வந்து அதிகமாக வரும். அதுக்கான இப்படி வந்தது நமக்கு தெரியாமல் என்ன ஆக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த கனவுகளை பற்றின விஷயத்தை எல்லாமே நான் இனிமேல் இந்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.